வணக்கம் உறவுகளே, ஞானம் ஸ்டோரின் சில்லறை வியாபார நிலையத்தில் தரமான உள்ளூர் உற்பத்தி மிக்சர்கள் வந்திருக்குது. ஸ்ரீ சபரி உற்பத்திகள் என்று சொல்லி അതിൻ്റെ கடலை, கடலைப்பருப்பு, மிக்சர், உள்ளி முறுக்கு, கச்சான் எல்லாமே இருக்குது. உள்ளி முறுக்கு வந்து கூடுதல் அளவுக்கு எல்லாரும் தேடி தருவீங்க. மிகவும் சுவையான தரம் வாய்ந்த உள்ளி முறுக்கு எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பகோடா ஐட்டங்கள் இருக்குது, தட்டை வடை எல்லாமே கிடைக்குது. உள்ளூர் உற்பத்தியில் உள்ளூர் டேஸ்ட்டில் நீங்கள் France இருந்து கொண்டு வாங்கி சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட உங்களோட ஃபங்க்ஷனுக்கு வந்து வைபவங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் இவங்களூடாக. கட்டாயம் இந்த உற்பத்திகளை வந்து சாப்பிட்டு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் இருக்குது. மிக்சர், மரவள்ளி பொரியல், முறுக்கு வகைகள்னு சொல்லி, ஹல்வான்னு சொல்லி எல்லாமே உள்ளூர் உற்பத்திகள் நிறையவே காணப்படுது. கண்டிப்பாக நீங்கள் இது எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துக்கு வாங்க, பொருட்களை கொள்வனை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல தரமான குறைஞ்ச விலையில கிடைக்குது. அதோட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாம் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது, நட்ஸ் எல்லாம் இருக்குது. வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. டிப்பு டிப்பி இருக்குது. அதோட முக்கியமாக சொல்ல போனால் புழுக்கொடியல் இருக்குது. என்னதான் நாங்கள் நவீனத்தை தேடி ஓடிக்கொண்டிருந்தாலும் எங்களுடைய பாரம்பரிய உணவு முறையில நாங்கள் மறக்கல. அதான் அந்த வகையிலான இந்த புழுக்கொடியல் எல்லா பொருட்களுமே இந்த இடத்துல இருக்கு. கண்டிப்பா வாங்க, நாங்க வந்திருக்கிறோம், நீங்களும் வாங்க, அவங்களோட சேருங்க. ஓகே, நன்றி.